சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் நல்லாசிகள், ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஒரு பெரிய சந்தேகம், நிறைய அன்பர்கள், என்ன சாமி நான் வந்து கருங்காலி மாலை வாங்கி போட்டேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ அதை கொண்டு வந்து கோவிலில் வச்சுறது. இதை விட ஒரு பெரிய விஷயங்கள் என்னெல்லாம் நடக்குதுன்னா, எவ்வளோ ஆர்வமாக வாங்கினாங்களோ அதே ஆர்வத்தில் பயந்து கொண்டு போய் அதை ஓரமாக வச்சிடுறாங்க. கருங்காலி மாலை வாங்கினாங்க, அதிலே வந்து வெள்ளி கோத்து வாங்கினாங்க. கருங்காலி மாலையே அவங்களே என்ன பண்ணுறாங்க, வெள்ளிலாம் கோத்து ரெடிமேடாக விற்க ஆரம்பித்தாங்க. எல்லா பக்கமும் கருங்காலி மாலை கருங்காலி மாலைன்னு எல்லா பக்கமும் அது ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அது பெரிய ட்ரெண்ட் ஆகிடுச்சு, ஹேஷ்டேக்காக மாறிடுச்சு. அப்போ எல்லாரும் இந்த கருங்காலியை வாங்கி போட்டுக்கிட்டாங்க. ஆனால் அதை வாங்கி போட்டதுக்கப்புறம் நிறைய பேட் திங்ஸ், இதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நம்ம அவங்களெல்லாம் அந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள்லாம் இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்க, தலைகீழாக மாறி போச்சு, வாழ்க்கையே பறி போச்சு, நிறைய கடனாளி ஆகிட்டாங்க, பேர் கெட்டு போச்சு, இப்படியெல்லாம் நிறைய பேர் நம்ம சினிமா துறையில் நம்ம பார்த்துட்டோம். அப்போ இந்த கருங்காலி மாலை உண்மையிலே நல்லதா கெட்டதா, நாம் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிற உண்மையை நாம் பார்க்க போகிறோம். கருங்காலி சார், அது உண்மையிலேயே ஆகர்ஷ்ண சக்தி மிகுந்தது. ஆகர்ஷ்ணம் என்னங்க, இழுத்து தன்னுள்ளே வசப்படுத்தி கொள்ளும் கிராவிட்டி பவர் மாதிரி. பூமிக்கு என்ன விசேஷம், பூமிக்கு என்ன சக்தி அப்படின்னா, எந்த பொருளையும் இழுத்து வச்சுக்கும், ஈர்ப்பு சக்தி. மேலே ஒரு பொருளை போட்டால் திரும்ப ஆட்டோமேட்டிக்காக அது கீழே வந்துடும். அதுதான் இந்த பூமியுடைய சிறப்பு. இதை போல மரங்களில் வேற எந்த மரத்துக்கும் இல்லாத ஒரு மாபெரும் சக்தி எதுனா கருங்காலிக்கு ஈர்ப்பு சக்தி, ஆகர்ஷ்ண சக்தி அதிகம் அதிகம் அதிகம். அதனால தான் அந்த காலங்களில் கும்பாபிஷேக சமயத்தில் கோபுரத்தில் அந்த கருங்காலி வைப்பாங்க. வேறு எங்கேயுமே அங்கே வைக்க மாட்டாங்க. கோவிலில் வேறு எங்கேயுமே கருங்காலி யூஸ் பண்ண, ஆகர்ஷ்ண சக்தி மேலேருந்து ஆகாயத்திலேருந்து அந்த ஆகர்ஷ்ண சக்திக்காக கருங்காலியை கோபுரத்தில் வைப்பாங்க, கலசத்துக்கு உள்ளே வைப்பாங்க. வாசப்படியில் போட மாட்டாங்க, எங்கேயுமே இது வரலும் போட்டது கிடையாது சார். அப்பேற்பட்ட ஆகர்ஷ்ண சக்தி மிகுந்தது அந்த கருங்காலி. சரி, அதெல்லாம் உண்மைதான். அது கருங்காலி என்பது ஈர்ப்பு சக்தி உடையது, அதில் பொய் இல்லை. ஆனால் அதை மனிதன் போட்டுக்கிட்டா, நான் போட்டுக்கிட்டா இல்லை நீங்கள் போட்டுக்கிட்டா, லேடிஸ் போட்டுக்கிறாங்க, ஜென்ஸு போட்டுக்கிறாங்க, அப்புறம் கையில் போட்டுக்கிறாங்க, கழுத்தில் போட்டுக்கிறாங்க. இதனால் நன்மையா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக இல்லை. ஏன் என்று சொன்னால் அந்த கருங்காலி என்பது தெய்வ சக்தி மிகுந்தது, வசியம் மிகுந்தது. தெய்வ சக்தி மிகுந்ததுன்னா யார் கருங்காலி மாலை போடுறாங்களோ அவங்கள டிசிப்ளினாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும், வெளியே மாற்றான் மனைவியை பார்க்கக்கூடாது, வேறு ஏதேனும் தீய எண்ணங்கள் வளரக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஆகாரம் சிறப்பானதாக இருக்கணும், தூய்மையானதாக இருக்கணும். அப்போது நீங்கள் உள்ள என்ன நினைக்கிறீங்களோ அதன்படி தான் இந்த மாலை உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். புரியுதுங்களா? அந்த கருங்காலி மாலையை போட்டுட்டு நீங்கள் என்னெல்லாம் மாற்றி மாற்றி மனசில் ஏதேனும் குரோத மற்றும் வேறு ஏதேனும் மனசில் ஒரு கோபம் அல்லது ஒரு காமம் அதெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த கெட்ட சக்தியெல்லாம் மனசு என்ன நினைக்குதோ அதையெல்லாம் அது சேர்த்து வச்சுக்கும். புரியுதா? மன தூய்மை இல்லாமல் உங்கள்கிட்ட அந்த ஒழுக்கம் டிசிப்ளின் இல்லாமல் நீங்கள் கருங்காலி மாலை போட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா கெட்ட சக்தியெல்லாம் இழுத்து வச்சுக்கும். அப்புறம் உங்களுக்கு என்னவாகும், நடக்கிறதெல்லாம் அது ரிலேட்டடாகவே கெட்டதாகவே நடந்துகிட்ருக்கும். அப்போ கருங்காலி மாலை போட்டுக்கிறீங்க, வேறு எங்கேயும் தீட்டுக்கு போகக்கூடாது, கண்டிப்பாக இறப்பு தீட்டுக்கு போகக்கூடாது, கன்னி தீட்டு ஆகாது, உடலுறவு ஆகாது, அதே போல் பீரியட்ஸ் அந்த தீட்டு ஆகாது, அப்புறம் மது மாமிசம் ஆகாது. இதெல்லாம் நீங்கள் ஒழுக்கமாக இருக்கா மாதிரி இருந் அதாவது ஒரு ஒரு திட்டமிடுதல். இது என்ன ஒரு ஒரு யாராவது வந்து எதாவது செய்யணும் குரோதமாக நினைக்கிறீங்க, அந்த இடத்துல இந்த கருங்காலி மாலை இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஆக்கர்ஷணம் பண்ணி இழுத்து வச்சுக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் போய் சுமந்தன் இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அப்போ இந்த கருங்காலி மாலை யாருக்கு நன்மை அப்படின்னா ஜபமாலையாக அது நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜபமாலைன்னா என்னங்க? ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா சொல்கிறீங்களா? அந்த சமயத்தில் அந்த கருங்காலி மாலையை நீங்கள் உருட்டினீங்கன்னா அந்த அதுக்கு அந்த கருங்காலி மாலை சிறப்பு. அந்த மாலையை நீங்கள் எந்த கார் ஜபம் செய்யக்கூடிய மாலையை எந்த காரணம் கொண்டும் நீங்கள் போட்டுக்கூடாது, சாமிக்கும் போடக்கூடாது. அதை சுருட்டி ஒரு தட்டில் வைக்கணும். அப்போ கருங்காலி மாலையை எப்போ யூஸ் பண்ணலான்னா தெய்வ சக்திக்கு மட்டும் பயன்படுத்தலாம், ஒழுக்கம் உடையவர்கள் பயன்பற்றலாம், அதே சமயத்தில் சாமிக்கு பயன்படுத்தலாம். ஆனால் மனிதர்கள் பயன்படுத்துவது என்பது ஆகாத காரியம். ஏன்னா அவங்களால உண்மை பே பொய் பேசாமல் இருக்க முடியாது. உண்மையை மட்டுமே பேசணும்னா அது கஷ்டம் இல்லையா? மறைமுகமான சில விஷயங்கள் செய்வாங்க. அப்போ இதெல்லாம் அந்த கருங்காலி மலையில் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிடுத்துனாக்கா அது அந்த எண்ணங்கள் தான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் தான் தோன்றும். புரியுதுங்களா? அப்போ இது யாருக்கு நல்லது? சாமியார்களுக்கு நல்லது.
கோவில் பூஜை பண்ணுறவங்க கூட அந்த சாமிகிட்ட இருக்கிறவர்களும் போட்டுக்கலாம். சாமி பூஜை முடிஞ்சிச்சுன்னா வெளியில் வந்தாங்கன்னா அவங்களும் அந்த மாலையை கைட்டு கீழே தான் வச்சாகணும். அப்போ கருங்காலி மாலை நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன்னு உலகம் முழுவதும் இந்த கருங்காலி மாலையை வாங்கி போட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க. கவனமாக செயல்படுங்கள். உண்மையிலேயே அந்த கருங்காலி என்பது உண்மையான ஒரு மரம். அதுக்கு இறைசக்தி, இறையாற்றல் உண்டு. கிராவிட்டி பவர் அதுக்கு அதிகம். மன தூய்மை இருப்பவர்களிடத்திலே அந்த கருங்காலி மாலை இருக்குமேயானால், தர்மம் இருக்கும் இடத்திலே அந்த கருங்காலி மாலை இருக்குமேயானால், ஜப தபங்கள் இருக்கும் இடத்தில் அந்த கருங்காலி மாலை இருக்குமேயானால் அது உங்களுக்கு உதவும். அதை தவிர அறியாமையில் நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் வாங்கி போட்டுட்டீங்கனாக்கா அதுவே உங்களுக்கு ஒரு ஆயுதமாக மாறி உங்களை தாக்க ஆரம்பித்து விடும். உண்மையை உடைக்கின்றேன். கருங்காலி மாலை கவனமாக போட்டுக்கொள்ளுங்கள். நாம் போடலாமா போடக்கூடாதா என்கிற ஒரு வார்த்தை கேட்டு அதை செய்யுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.